வணக்கம் பெலாரஸ் நாட்டிற்கு சென்ற விநாயகமூர்த்தி பகிரதன் இனி விரிவான செய்தி கடந்த ஏழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெலாரஸ் எனும் நாட்டிற்கு விநாயகமூர்த்தி பகிரதன் சட்ட ரீதியான சென்றுள்ளார் இவர் திருகோணமலையைச் சேர்ந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரூடாக சென்றார் என தெரிய வருகின்றது தொழில் வாய்ப்பிற்காக சென்றார் எனவும் தெரிய வருகின்றது மட்டக்களப்பு மாவட்டம் முனைத்து கிராமத்தைச் சேர்ந்த இவர் பெலாரஸ் நாட்டில் மரணித்துள்ளதாகவும் ஆனால் இவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை என அவரது குடும்பத்தார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது நான் முனைத்தியூர் எனது கிராமமாகிய மதக மாவட்டம் முனைத்தியூர் கிராமத்தைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி சசிதரன் எனது தம்பியாகிய விநாயகமூர்த்தி பகிரதன் அவர்கள் இலங்கையிலிருந்து அதாவது இங்கே முனைத்தியூர் கிராமத்திலிருந்து முதலாம் மாதம் விநாயகமூர்த்தி பகிரதன் இருக்கிறார் இவர் அவர் கடந்த முதலாம் மாதம் ஏழாம் தேதி நாட்டுக்கு பயணமானவர் சட்ட ரீதியாக எப்படி போ அதுக்கேற்ற மாதிரி தான் போனவர் அவரை அவருக்கு போகிறத்துக்காக முன்கூட்டியே அந்த பணத்தை செலவு செய்யாமல் அந்த காசை கொடுக்கறதுக்கு பொறுப்பாக நின்றது திருவோணமலை என்ற இடத்துல தம்பலஹாமம் என்ற கிராமத்தில் ராவணா ஏஜென்ட்ஸ் ஷாப் ஏஜென்ஸோடத்தான் அவர் அந்த பலரோஸ் நாட்டுக்கு சென்றவர் மிகுந்த கஷ்டத்து மத்தியில் எனது அம்மாவும் எனக்கு வருட காலங்கள் பூர்த்தியான நிலைக்கு பிறகு நீ அம்மாவோட ஒரு ஆசைக்காக அவர் அந்த ஆசையை நிறைவேற்றணும் என்ற நோக்கத்தோடு வீட்டில் இருக்கிற சுமைகளை பொருட்படுத்தால் அந்த பலரோஸ் நாட்டுக்கு போனது போய் அங்கே என்னென்ன சுமைகள் இருக்குன்னு சொல்லி எங்களோட அப்பாவுக்கும் தம்பிக்கோ தங்கச்சிக்கோ வீட்டில் இருக்கிற எங்களோட சொந்தங்கள் ஒருத்தருக்கும் அவர் சொல்லலை பலமை போல் சிரித்து கதைக்கிறது போல் பேசிக்கொண்டு அங்கே இருக்கிற சுமைகளை கொண்டு இருந்தவர் அவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது போது மூன்று மாத ஆகிற தருவாய்க்குள்ள கடந்த நாலாம் மாதம் ஏப்ரல் ஆறாம் தேதி எங்களுக்கு ஒரு தகவல் ஒன்று அதிர்ச்சி ஊற்ற தகவலாக கிடைக்கிறது அவர் தற்கொலை செய்து வந்தார்கள் அப்போ அது சம்பந்தமாக கேள்விப்பட்ட உடனே எங்களுக்கு இந்த எந்த என்ன செய்கிறது எப்படி இந்த என்ன செய்கிறது செய்த உண்மையா பொய்யா என்று சொல்லி அறியறதுக்கே ஒரு குறிப்பிட்ட நேரமங்களுக்கு எங்களுக்கு எடுத்துக்கொண்டது அந்த ஒரு அதிர்ச்சியிலிருந்து எங்களுக்கு முன்னிலையலாம் இருக்கும் பின்னே எது நடந்தாலும் அதுக்குரிய பின் நகர்வுகளை மேற்கொள்ளணும் என்ற அடிப்படையில் பிரதேச எங்களோட டிஎன் டிவிஷன் பிரதேச செயலகத்தை தொடர்பு உண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பணியகம் அந்த தூதரகத்தினூடாக இவர மரணம் உறுதிப்படுத்த உ மரணம் என்னமா நடந்திருக்கு அந்த மரணத்தின் பிற்பாடு அவர் உடலை இங்கே கொண்டு வரத்துக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கலாமா என்று சொல்லி நான் ஒரு ஆவண பிரதி ஆவணமாக படுத்தப்பட்ட தம்பியின் ஒரு நோட்டீஸ் செய்யும் ஒரு பிரதி பலனாக ஒரு சாம்பிளுக்கு கொடுக்குற நோட்டு அவரோட டீடெயில் அவரோட வீசா அவருக்கு அவருக்கு அடிக்கப்பட்ட பாஸ்போர்ட்டில் அடிக்கப்பட்ட வீசா அந்த தூதகரத்துக்கு கொடுக்கப்பட்ட அவரது வர்க் ஹோமிக்கான டீட்டெயில்ஸ் முழுதையும் நான் கொண்டு தகவலை சேகரித்து கொண்டு பிரதேச செயலகத்துக்கு நான் கொண்டு போனோம் கொண்டு போகும்போது அங்கேருந்து அவங்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தூதகரத்துக்கு கொழும்பு எம்பஸுக்கு அவங்க தகவலை பாரப்படுத்துறதுக்குரிய நடவடிக்கைகளை அவங்க தொடர்ந்து தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தாங்க நான் என்ன அறிஞ்சி ஒரு பத்து பன்னெண்டு நாட்களாக டிஎஸ்ஓப்பி செய்யும் வீடும் பிரதேசையில் வீடும் பிரதேசையில் வீடுமாக நான் அலைஞ்சுகிறேன் அது மட்டும்தில்லை பல அரசியல் பிரமுகர்களையும் பார்லமெண்ட் உறுப்பினர்களையும் நான் சந்தித்து எங்கள வீட்டுக்கு வந்தவங்க வந்து சந்திச்சிடது என்ற அந்த தகவல்களை நான் சொன்னேன் இன்று வரைக்கும் தம்பிய உடல் இருக்குன்றதா அது தகனம் செய்யப்பட்டிருக்குதா என்று சொல்லிய தகவலை நாங்கள் அறிஞ்சு இல்லாத ஒரு துப்பாக்கிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம் தம்பியின் இந்த நிகழ்வானது நடந்து ஏப்ரல் ஆறாம் தேதி நடந்தது இன்றைக்கு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படியாக இரு மாதங்கள் கடக்கின்றன இரு மாதங்கள் ஆகின்றன இதுவரைக்கும் எங்களுக்கு தம்பி இந்த ஒரு தகவலும் தெரியாமல் இருக்கின்றன அனுப்பிய ஏஜென்சியுடன் முகவருடன் தொடர்பு கொண்டு கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த உடம்பு ககனம் செய்யப்பட்ட என்று சொல்லி அவர் ஒரு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு ஒரு தகவலை போட்டிருக்கிறாரு அவ்வளோ வந்தான் அதுக்குரிய பிரதி இப்போ அதுக்குரிய ஒரு எவிடன்ஸ் ஒரு தகவல் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ பதிவு மூலம் இருக்கின்றதா அல்ல ஒரு புகைப்படம் மூலம் இருக்கின்றதான் நான் வினாவிய போது எனது தொலைபேசி அழைப்பை அவர் மறக்கிறார் அழைக்க என்னோட பேசுகிறதுக்கு மறக்கிறார் ஆகவே இப்படியான துப்பாக்கிய நிலையிலும் இப்படி மிகுந்த வேதனைக்கு மத்தியிலும் காலங்களும் நாட்களும் கடந்து கொண்டிருக்கிறது ஆகவே நான் உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன் இந்த அரசியல் திறமுகர்களிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன் உங்களிடம் உங்களால் எங்களுக்கு செய்கின்ற ஒரு உதவியாக இருந்தால் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் குரல் கொடுக்கும் நீங்கள் இந்த ஒரு நாட்டு குடிமகனாகிய எங்களுக்கும் இப்படி ஒரு துப்பாக்கிய நிலை நடந்து இன்றைக்கும் அந்த உடலுற அந்த தம்பிர உடம்பு இருக்கின்றதா தம்பி இருக்கின்றானா இல்லையா என்ற ஒரு புத்தி பேதளித்த தன்மையில் நாங்கள் இருக்கிற அந்த அந்த எங்களோட மனநிலையை புரிந்து கொண்டு அவருடைய தகவல்களை எங்களுக்கு தெரியவும் தெரியப்படுத்தவும் உதவி போருமாறு மிகவும் பணிவுடன் உங்களை இருகரம் வந்து வேண்டிக் எமது இலங்கை திருநாட்டிற்கென ஒரு இலங்கை வெளிநாட்டு தூதகரத்திற்கென ஒரு நம்ம நமது இலங்கை திருநாட்டில் அமைச்சர் ஒருவர் இருக்கிறார் பிரதி அமைச்சர் இருக்கிறார் அத்தோடு இந்த கவனத்தை அவங்களும் கவனத்தில் எடுத்து அடுத்ததாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அதனையும் இதை ஒரு சிறு ஒரு விடயமாக விட்டுவிடாமல் இந்த தவிப்பு எங்களின் குடும்பத்துக்கு மாத்திரமில்லை இது போன்ற நிகழ்வுகள் எம் திருநா எம் நாட்டிலே பல பல இடங்களில் நடந்து சிக்கி சின்னாண்டு தவித்து தத்தளிக்கிறார்கள் ஆகவே இது போன்ற நிகழ்வு எனது வீட்டுக்கு மட்டுமில்லை நான் இந்த இந்த பதிவை முக்கியமாக எடுகின்ற பதிவு இதை நான் சொல்லுகின்ற கருத்து என்னென்னு சொன்னால் எனக்கு மட்டுமில்லை இந்த வழி இது போன்ற நமது இலங்கை மண்ணிலே நிறைய விஷயங்கள் நடந்து மறைக்கப்பட்டிருக்கிறது புதைக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த விஷயங்களை கொண்டு செல்லக்கூடிய மதிப்புமிக்க கௌரவம் அதிகாரிகள் மாண்புமிகு நம் திரு இலங்கை திருநாட்டின் ஜனாதிபதி அவர்களின் கவனத்திற்கும் நான் இதை எனது தம்பீர நிகழ்வை அலையப்படுத்துகிறேன் அவர் இருக்காரா இல்லையா என்ற குர்த்தி பேதளித்த மனநிலை மேலே நாங்கள் இருக்கிற அந்த நிலையை கௌரவ ஜனாதி புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி நான் இதை படத்தில் முன்வைக்கிறேன் அடுத்ததாக பலரோஸ் நாட்டினுடைய இங்கே எம்பஸ் எமது இலங்கை நாட்டிலே இல்லை என நாங்கள் அறிய அறிய முடிகின்றது அறிய காணுகின்றோம் ஆகவே அத்தோடு பல்ரோஸ் நாட்டோடு தொடர்புடைய ஏனைய தூதகரங்கள் எம் நாட்டிலும் சரி வல்லரோஸ் நாட்டிலும் சார்ந்த நாட்டிலும் சரி இருக்கலாம் ஆகவே அந்த தூதகரங்களும் இவ்விடயத்தை விநாயகமூர்த்தி பகிரதனாகிய எங்கள் தம்பியின் மரணம் சம்பந்தமான எந்த ஒரு தகவலும் இதுவரை காலம் எங்களுக்கு இரண்டு மாத இரு மாதங்கள் கிடக்கப் போகின்ற நிலையிலும் கூட அறிய முடியாத சூழ்நிலையில் நாங்கள் கத்தளிக்கப் கொண்டிருக்கிறோம் ஆகவே பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எமது நாட்டின் மீண்டும் மீண்டும் நான் அறியத் தருகிறேன் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கு நான் இதை ஒரு எனது குடும்பத்தின் சார்பில் ஒரு நாட்டு குடிமனாக முன்வைக்கின்றேன் ஆகவே இதை கருத்தில் கொண்டும் எனது தம்பியின் மரணத்திற்கான ஒரு படுத்தப்பட்ட ஒரு மரணம் நடந்தால் மரணம் நடந்ததுக்கான ஒரு அத்தாட்சியை தருமாறும் அவர் இருந்தால் எங்கே இருக்கிறார் என்ற அந்த தகவலை தர திரட்டி தருமாறும் மிகவும் பணிவன்புடனும் சிரம் தாழ்த்தியும் வேண்டிக் கொண்டோம் மகனுடைய அந்த அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்ததை ஊடாகி நிறுவனத்தின் ஊடாக அந்த நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து நாங்கள் சொல்லப்பட்ட சர்ச்சாவில் உள்ள உடனே அந்த பணிகளை உதவி செய்திருக்கோம் அவர்களும் அதற்கு தாங்கள் உங்களுடைய சகல இதிகளையும் நாங்கள் ஒரு இடத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற தகவல்களை தந்ததன் பேரில் அதை நாங்கள் நாங்கள் விட்டுவிட்டு விட்டு வந்திருக்கிறோம் இப்பொழுதும் அவருடைய செய்தி நாங்கள் அறிய வேண்டிய செய்தி அவர் இருக்கிறாரா அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற தகவல் தெரியாமல் இருக்கிற தான் இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் எனவே இந்த இந்த ஏற்பாட்டின் மூலமாக நமது மகனுக்கு மாத்திரமல்ல இலங்கையில் இருக்கின்ற அனைத்து இடஞ்சிகளுக்கும் இந்த தகவல் கிடைக்கும்படியாக இந்த நிறுவனத்தை வேண்டிக் கொள்வதோடு இது சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் நிறுவனமாக இருக்கின்ற வெளிநாட்டு துணை இந்த செய்தியை சொல்லு சொல்லி அந்த இந்த நியாயமூர்த்தி வைதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது மொத்தமாகவே அவர் இருக்கிறாரா அல்லது அவர் பேரங்கையும் தெரியாத்து நம்ம அனுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றன எனவே அனைவரும் ஊடகத்தின் வழங்க வழங்கப்படுகின்ற செய்திகளை அறிந்து அவர்களை இருந்தாலும் அந்த தகவல்களை உரிய இடங்களுக்கு அவர் இந்த நிறுவனம் மூலமாக அறிவித்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை பணிவாகவும் முன்பாகவும் கொள்ளிக் கொள்வதோடும் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வினை ஏனைய சமூகங்களுக்கும் தெரிவித்து அதற்கான வழிவகைகளையும் நமக்கு ஆலோசனைகளையும் வழங்கு இந்த நிறுவனத்தை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் அதற்காக இங்கே கூறப்பட்ட நமது மூத்தமான் சசிகரன் அவர்களால் கூறப்பட்ட அனைத்து முடிய விடயங்களிலும் நாங்கள் பங்கு வைத்து இருக்கின்றோம் அதை பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகவும் தெரியப்படுத்தி இருக்கின்றோம் எனவே அனைவரும் ஒன்று செய்து எங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட்ட நிலைமையை போக்கி ஒரு நல்ல ஒரு செய்தியை எங்களுக்கு அனு அனுப்புவதற்கு உதவுமாறு அனைத்து நிறுவனங்களையும் அன்பாகவும் பண்பாகவும் வேண்டிக் கொள்கின்றோம்